என் தங்கப்பிள்ளையே, ஏகாதசி மற்றும் திருவோணத்தினுடைய இந்த சனிக்கிழமையின் வெற்றி விடியலில் என் பிள்ளைக்கு இந்த வராகியானவள் ஒரு வெற்றி செய்தியோடு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ இழந்து விட்டதாக நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு விஷயத்தை மீண்டும் உன் கைகளில் ஒப்படைக்க இந்த வராகி வந்திருக்கின்றேன். அம்மா உனக்கான ஒரு விஷயத்தை தரும் பொழுது அதை நீ வேண்டாம் என்று சொல்லாமல் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கான ஒரு விஷயம், இதற்காகத்தான் என் பிள்ளை இத்தனை கவலைப்பட்டு கொண்டிருந்தாய். இந்த விஷயம் மீண்டும் உன்னிடத்திலேயே வந்து சேரப்போகின்றது. ஆனால் இது வேண்டும் என்பதும் வேண்டாம் என்பதும் உன்னுடைய கைகளில்தான் இருக்கின்றது. இதை உணர்ந்து கொண்டு இன்று இந்த தாயானவள் என்னுடைய வாக்கினை நீ கேட்க தொடங்கு. அம்மா உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் செய்ய போகின்றாள், எதையெல்லாம் செய்து கொடுக்கப் போகின்றாள், நம் வாழ்க்கை என்னவாகப் போகின்றது என்று எண்ணி என் குழந்தை மனதில் கலக்கம் கொண்டு நிற்கின்றாயல்லவா? உன்னுடைய இந்த கலக்கத்திற்கெல்லாம் நிச்சயமாக இந்த தாயானவளின் வாக்கிலிருந்து உனக்கான நல்ல பதில் கிடைத்துவிடும். எத்தனையோ விதமான பிரச்சனைகளை எல்லாம் நீ சந்தித்த பொழுது உன்னுடைய மனது என்ன நிலையில் இருந்தது என்று சற்று யோசித்து பார். ஒரு பிரச்சனை ஆரம்பிக்கும் பொழுது மனது சட்டென்று படபடக்கத்தான் செய்யும். ஐயோ என்ன என்று யோசிக்கத்தான் செய்யும். என்ன செய்ய போகிறோமோ என்று உன் மனது அலைபாயும். ஆனால் ஓரிரு நாட்களிலேயே அந்த பிரச்சனையை நீயே முடித்து விடுவாய். உன்னுடைய அத்தனை முயற்சிகளும் அதில் உனக்கான வெற்றியை பெற்று கொடுத்து விடும். உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் உனக்கானது நல்லது என்று சொல்லி உன் கைகளில் அது சேர்வதற்கான அத்தனை விதமான ஊக்கத்தையும் கொடுத்திருக்கும். இப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை விஷயங்களையும் பெற்றுக்கொள்வதற்கு நீ எப்பொழுதும் தயாராக இருப்பாயானால் எந்த நேரத்தில் என்ன மாற்றங்கள் வந்தாலும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இன்று திருவோணத்தின் ஏகாதசி நாள் என்பதனால் இன்றைய நாளில் பெருமாளை நீ வழிபட வேண்டும். அவரினுடைய அன்பையும் அருளையும் நீ சர்வ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு துன்பங்களை கொடுத்ததோ, எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டங்களை கொடுத்து விட்டதாக நினைத்து வேதனைப்பட்டாயோ அந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உன் கைகளில் அழகாக மாறுவதற்காகத்தான் இதுவெல்லாம் நடந்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. உன்னை சுற்றி இருப்பவர்கள் போலியான மனிதர்களாக இருக்கலாம். ஆனால் உண்மையான முகம் உனக்கு தெரிய வரும் பொழுது நிச்சயமாக அவர்களிடத்திலிருந்து நீ விலகி இருக்க கற்றுக்கொள்வாய். உன் முன்னால் நின்று அவர்கள் நடிக்கின்ற நாடகங்கள் எல்லாம் ஒரு நாள் உனக்கு வெளிவராமல் போய்விடாது. உண்மையோடு பேசுகின்ற மனிதர்களிடையே இங்கு பொய்மை இருக்கிறதோ என்று நினைக்கின்ற இந்த உலகம் பொய்யான மனிதர்களை எப்படி நம்பிவிடும்? என் குழந்தையே, வாழ்க்கையின் உண்மையையும் பொய்யையும் நீ பிரித்தறிய தெரிந்து கொள்ள வேண்டும். சுற்றி நடக்கின்ற விஷயங்களில் எது உண்மை எது பொய் என்று நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். யாருக்கும் இங்கு யாரை பற்றியும் கவலை இல்லை என்பதனை நீ உணர்ந்து கொண்ட பிறகு நீ யாரை பற்றியும் கவலைப்படுவதை முதலில் நிறுத்து. உன்னை விட்டு ஒரு விஷயம் விலகிச் சென்றிருக்கிறது என்றால் அந்த விஷயத்தினால் உன் வாழ்க்கையில் நீ எதையெல்லாம் இழந்திருக்கிறாய் என்று சற்று சிந்தித்து பார். உண்மையில் அது உனக்கானது என்றால் நிச்சயமாக அது மீண்டும் உன்னை தேடி வரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இல்லை, அது உனக்கானது அல்ல, அது வேறொருவருக்கு சொந்தமானது என்றால் நிச்சயமாக அதன் பிறகு நாம் எத்தனை முயற்சிகளை செய்தாலும் சரி, அதை நம்மிடம் கொண்டு வருவதில் எந்த பலனும் இல்லை. அதனால் நம் வாழ்க்கையில் எந்த ஒரு சந்தோஷமும் இல்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது நீ இழந்த ஒன்று உன்னிடத்திலேயே திரும்பி வரப்போகிறது என்றால் என் குழந்தையே, இந்த நேரத்தில் நீ தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன? நீ இழந்த அந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கைக்கானது. அது உன்னிடத்திலேயே வர வேண்டிய கட்டாயம் நிச்சயமாக இருக்கின்றது. அது வேறு யாருக்கும் ஒரு பொழுதும் சொந்தமானது அல்ல. அதனால்தான் இன்று இந்த வராகி என் மூலமாக இந்த பேரதிர்ஷ்ட நாளில் உனக்கானதை நீ பெற்றுக்கொள்ள தயாராகிவிட்டாய். என் பிள்ளையே, எல்லாவற்றிலும் உனக்கான எண்ணங்கள் தெளிவாக இருந்து விட்டாலே இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களுமே உனக்கு சரியாகவே நடக்கும். எல்லாவற்றிற்கும் இந்த தாயானவள் உன்னோடு உனக்கு உறுதுணையாக இருக்கின்றாள் என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே. எந்த நேரத்தில் இந்த நாள் உனக்கு வாழ்க்கையில் நல்ல நாளாக இருக்க வேண்டும் என்று நினைத்தாயோ அந்த நாளிலிருந்தே என் பிள்ளை உன்னுடைய எதிர்காலத்தை பற்றி நீ சிந்திக்க தொடங்கலாம். ஏனென்றால் என் குழந்தை, உனக்கான நன்மைகள் எல்லாம் அங்கிருந்துதான் நடக்கப் போகின்றது.
என் குழந்தை இந்த வாழ்க்கையில் தான் இழந்துவிட்ட விஷயம் என்ன தெரியுமா? ஒரு உறவை நீ இழந்திருந்தால் போனால் போகட்டும் என்று விட்டிருப்பாய். ஒரு பொருளை இழந்திருந்தால் இன்னொரு பொருளை பெற்றுக்கொள்ளலாம் என்று மனதை தேற்றிக் கொண்டிருப்பாய். ஆனால் உண்மையில் என் பிள்ளை இழந்த விஷயமானது உன்னுடைய சந்தோஷத்தை, உனக்குள் இருந்த சந்தோஷத்தை தொலைத்துவிட்டு நிற்கின்றாய். உன்னுடைய முகத்தில் புன்னகையை பார்த்து பல நாட்கள் ஆயிற்று. நம்மை யாரும் சிரிக்க வைத்து விட மாட்டார்களா? நம் மனதில் இருக்கின்ற பாரத்தை குறைத்து விட மாட்டார்களா என்று நினைத்து கொண்டிருக்கின்ற உனக்கு உன் மனபாரத்தை குறைக்கத்தான் உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். நீ இழந்த அந்த சந்தோஷம் மீண்டும் உன் கைகளில் வந்து சேரப்போகின்றது. நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உன் முன்னால் தோன்றி உனக்கான வெற்றியினை உன் தாயானவள் பரிசாக கொடுப்பாள் என்பதனை மறந்து விடாதே. சந்தோஷத்தை இழந்துவிட்டு வேதனைப்படுகின்ற உனக்கு இந்த வாழ்க்கை அதைவிட அதிகமான சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ பெற நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இந்த சந்தோஷத்திற்கு பின்னால் தான் ஒளிந்து கிடக்கின்றது. நீ மனமகிழ்ச்சியோடும் மனநிறைவோடும் எப்பொழுதும் முகத்தில் புன்னகையோடும் இருந்து கொண்டிருந்தால்தான் உன்னிடத்தில் வருகின்ற சந்தோஷம் கூட உன்னோடு நிலைத்து நிற்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்படி உனக்கான அந்த சந்தோஷத்தை நான் உன் கைகளில் சர்வ நிச்சயமாக ஒப்படைக்கின்றேன். இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைத்தது அத்தனையையும் நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு எப்பொழுதுமே நீ துணிவோடும் தைரியத்தோடும் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் பயந்து ஓடாமலும் நின்று கொண்டிருக்க வேண்டும். அப்படி மட்டும் என் பிள்ளை நீ இருந்து விட்டாயானால் அதன் பிறகு வருகின்ற பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் உன்னை கண்டு பயந்து ஓடும் என்பதனை என் பிள்ளை சர்வ நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். இனி இந்த சந்தோஷம் உன்னோடு நிலை பெற்றிருக்க இந்த வராகி உன்னோடு பயணிக்கின்றாள் என்பதனை மறந்து விடாதே. நீ எதையும் இழந்து விடவில்லை. உன்னை இழந்து சென்றது உனக்கு எப்பொழுதும் தேவையில்லை. ஆனால் இந்த ஒரு சந்தோஷம், இந்த ஒரு புன்னகை உன்னுடைய மனதிற்குள் எப்பொழுதும் இருந்து கொண்டிருந்தால் மற்ற எந்த ஒரு பிரச்சனைகள் உன்னை சூழ்ந்து வந்தாலும் அதையெல்லாம் எளிதில் முறியடிக்கக்கூடிய அத்தனை திறமையும் உனக்குள் வந்துவிடும் என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே.
இன்று உன் வராகி நான் கொடுத்த சத்திய வாக்கை உன் வாழ்க்கையாக நிச்சயமாக மாற்றி கொடுப்பேன். நீ சந்தோஷத்தோடும் உன்னுடைய எதிர்காலத்தை பற்றிய நல்ல எண்ணங்களோடும் நிச்சயமாக நல்ல குழந்தையாக வளர வேண்டும். நான் உன்னை வழிநடத்துவேன். உனக்கான அத்தனையையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன். இந்த தாயானவளின் மீது நம்பிக்கையோடு செய்த என் பிள்ளை இன்று வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு சென்றிருக்கின்றது. நீயும் நம்பிக்கையோடு இரு. வெற்றி நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.